என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே முடக்கு மீண்டான்பட்டி வடக்கு தெருவில் ஆதி திராவிடர் மக்கள் வசித்து வருகின்றனர். அந்த கிராமத்தில் நூறு ஆண்டுகள் பழமையான கழுகுமாடசாமி கோயில் உள்ளது. அதற்கு அருகில் தங்களது ஊருக்கு பாத்தியப்பட்ட இடுகாடும் உள்ளது. இந்நிலையில் கோயிலுக்கு அருகில் உள்ள தனியாருக்கு சொந்தமான நிலத்தில் கடந்த ஒரு மாதமாக கட்டிடம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. அவர்கள் கட்டும் மதில் சுவர் தங்களது இடுகாட்டையும் கழுகுமாடசாமி கோயிலும் மறித்து கட்டப்படும் சுவரை தடுத்து நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி முடக்கு மீண்டான்பட்டி மக்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளர் முருகன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் விமன் பங்காளியார் ஆகியோர் தலைமையில் கோவில்பட்டி வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் வட்டாட்சியர் பாலசுப்ரமணியனிடம் மனு வழங்கினர். மனுவை பெற்றுக்கொண்ட வட்டாட்சியர் அந்த இடத்தை நேரில் பார்வையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். இதையடுத்து அவர்கள் கலைந்து சென்றனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காலனி என அழைக்கக்கூடாது என அறிவிப்பு செய்ததை நடைமுறைப்படுத்தவும், அரசவள்ளி தெருவில் ஒன்பது மாத காலம் ஆகியும் குடிநீர் தொட்டிக்கு மின் இணைப்பு கொடுக்காமல் இருப்பதை கண்டித்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கிருஷ்ணராயபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் மகாமுனி தலைமையில் காவிரி ஆற்றில் மனு கரைக்கும் போராட்டம் அறிவிப்பு செய்யப்பட்டது. இதுகுறித்து கிருஷ்ணராயபுரம் பேரூராட்சி அலுவலகத்தில் வட்டாட்சியர் தலைமையில் பேரூராட்சி செயல் அலுவலர் முன்னிலையில் சமாதான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் மலர்களின் பெயரில் தெருக்களின் பெயர்கள் வைக்கப்படும் எனவும் அரசு பள்ளி தெருவில் கட்டிய சின்டெக்ஸ் தொட்டிக்கு மின் இணைப்பு விரைவில் வழங்கப்படும் என உறுதியளித்ததன் பேரில் போராட்டம் கைவிடப்பட்டது. மேலும் கிருஷ்ணராயபுரம் பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெறுவதையொட்டி பேரூராட்சி சார்பில் ஒலிபெருக்கி மூலம் விளம்பரம் செய்யும் போது ஒன்பது, பத்து, பதிமூன்று ஆகிய வார்டுகளை கூறும்போது அரிஜன தெரு என கூறியுள்ளனர். இதனை தடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். இந்நிகழ்வில் விசிக கிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல், கிருஷ்ணராயபுரம் ஒன்றிய செயலாளர் மகாமுனி, பேரூராட்சி பொறுப்பாளர்கள் பிச்சம்பட்டி முரளி, மலையாளன், வீரராகியம், கார்த்திபன், பாரதி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
புதுக்கோட்டை அருகே திருவரங்குளம் யூனியன் அலுவலகத்தில் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் களப்பணியாளராக பணியாற்றி வருபவர் சிவனிதா. இவருக்கு திருமணமாகி பனிரண்டு வயதில் ஒரு பெண் குழந்தையும் எட்டு வயதில் ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. இந்நிலையில் அவர் பணி நிமித்தமாக திருவரங்குளத்தில் உள்ள யூனியன் அலுவலகத்திற்கு தனது இருசக்கர வாகனத்தில் தனது நண்பர் பவானி என்பவருடன் சென்றுள்ளார். அப்போது பின்பகுதியில் அமர்ந்திருந்த சிவனிதா மீது டிப்பர் லாரி மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் சிவனிதா சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இந்நிலையில் விபத்தை ஏற்படுத்திய ஓட்டுநரை கைது செய்யாத காவல்துறையை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவரங்கம் ஒன்றிய செயலாளர் அம்பேத் வளவன் தலைமையில் ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மற்றும் விபத்தில் மரணமடைந்த சிவனிதாவின் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த தமிழ்நாடு மாநில பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து விபத்தை ஏற்படுத்திய ஓட்டுநர் உடனடியாக கைது செய்யப்பட்டார். மேலும் மூன்று நாட்களில் விபத்தில் மரணமடைந்த சிவனிதாவின் குடும்பத்திற்கு மூன்று லட்சம் நிவாரண நிதி வழங்கப்படும் எனவும் சிவனிதா குடும்பத்தினருக்கு உடனடியாக வீடு கட்ட அதற்கான உத்தரவு வழங்கப்பட்டது. இந்த சாலை மறியலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் வெள்ளை நெஞ்சன் மற்றும் தமிழ்செல்வன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அடுத்துள்ள நாட்டார்மங்கலம் கிராமத்தில் எழுச்சி தமிழர் பெயரில் thiruma பயிலகம் என்னும் நிறுவனம் இயங்கி வருகிறது. இதில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். thiruma பயிலகத்தின் நிறுவனர் தொழிலதிபர் சித்ரா, பில்டர்ஸ் நிறுவனர் வீராசாமி பயிலகத்தில் பயில்கின்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் மதிய உணவு அளித்தார். மேலும் thiruma பெயரில் பல்வேறு சமூக சீர்திருத்த பணிகள் செய்ய ஆர்வமாக இருப்பதாகவும் தெரிவித்தார். இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய துணை செயலாளர் தியாகராஜன் மற்றும் குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.